அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நம்ம வந்து சர்க்கரை வள்ளி கிழங்குலேயே நம்ம வந்து சூப்பராக நம்ம கஞ்சி காய்ச்சிருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். தேங்காய் பால்லாம் ஊற்றி செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சர்க்கரை வள்ளி கிழங்க நல்லா நான் தேய்ச்சி கழுவி வச்சுருக்கிறேன். அது மண் இருக்கும், ஆனால் நல்லா தேய்ச்சி கழுவிடணும். 3 வாட்டி கழுவிடணும். கழுவி துண்டு போட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வந்து சட்டியில் வச்சு அவிச்சிடணும். இட்லி பானையில் வச்சாலும் அவிக்கலாம். நான் என்கிட்ட இருக்குது இது, அதனால் இதை இந்த சட்டியில் வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணி வச்சிடணும். தண்ணி வச்சு நம்ம வந்து வேக வைக்கணும். இதை அவிச்சிடணும். மூடி போட்டு வேக வைக்குவோம். பாருங்க, வந்துருச்சு. ஒரு 10 நிமிஷம் வந்தால் போதும், வந்துடும். தோல் அப்படியே பிக்க வரணும். பிச்சுட்டாக்கா நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். எடுத்து வச்சுக்குவோம். எடுத்து வச்சு ஆற வச்சு நம்ம தோல்லாம் எடுத்துகிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டுருவோம். மிக்சியில் போட்டு அரைக்கணும். இதை தோல் உரித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். அப்புறம் மிக்சிங் பவுல் வச்சுருக்கேன். இது வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்குவோம். தோல் எடுத்துட்டேன். நைஸாக அரைச்சிடணும். தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர் எடுத்து வச்சுருக்கேன். இது 3ஆம் நம்பர் பால் ஊற்றி இந்த மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடணும். ஜீனி ஒரு கப் வச்சுருக்கேன். இது 3ஆம் நம்பர் பாலாக எடுத்து மொதல் அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி தான் இருக்கும். தண்ணி ஊற்றக்கூடாது, பால் ஊற்றி தான் அரைக்கணும். சட்டி வச்சுருக்கேன். வீட்டு நெய் பசு நெய் இருந்துச்சுங்க எனக்கு, அதை போட்டிருக்கேன். ஒரு மேசக்கண்டி போட்டிருக்கேன். திராட்சையும் முந்திரியும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம்.
நல்லா வத்துருச்சு, எடுத்து வச்சுக்குவோம். நம்ம அரைச்சிட்டு வந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு இதில் போட்டுடலாம். சட்டியில் நெய்யில் போட்டுருவோம். இப்போ ரெண்டாவது நம்பர் பால் வச்சுருக்கேன். அதை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அதை சட்டியில் ஊற்றிடுவோம். நல்லா கை விடாமல் கிண்டணும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஃபுட் கலர் கொஞ்சம் போட்டுக்கோங்க, இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. சும்மா அழகுக்கு தான் போடுறது. இது போடுறதுனால நமக்கு சுவை வந்துட போகிறதில்ல, டேஸ்ட் அப்படியே தான் இருக்கும். நமக்கு வந்து அழகுக்காண்டி நம்ம போடுறது. ஃபுட் கலர் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ வந்து 1ஆம் நம்பர் பால் வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சர்க்கரை கிழங்குல செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நெய் கொஞ்சம் போடுறேன். கடைசி ஸ்டேஜில் நெய் கொஞ்சம் போடுறேன். பசு நெய் தான் ஊற்றுறேன். நான் பசு நெய் இல்லைன்னா சாதாரண நெய் போடுங்க. இது போட்டால் கொஞ்சம் ஃப்ளேவர் வரும், மணக்கும். இது 1ஆம் நம்பர் பாலுங்க, திக்காக இருக்குது பாருங்கள். கடைசியாக இறக்குற ஸ்டேஜில் இதை ஊற்றணும். ஒரு தேங்காயில் நான் பால் எடுத்து வச்சுருக்கிறேன்.
மணமாக இருக்குங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. அவ்வளோதாங்க, நம்ம ரெடி ஆகிடுச்சு. திராட்சை முந்திரியை நான் போட்டேன், அதை எடுக்க மறந்துட்டேன். கடைசியில் திராட்சை முந்திரியை போட்டு இறக்கிடலாம். பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடிக்கடி செய்வீங்க. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you for வாட்சிங்.